நல்லா காஞ்சி வச்ச ஐசு மொறு மொறுன்னு.
நல்லா காஞ்சிருச்சுங்க. ரெண்டாவது நாளைக்கே அடிக்கிற வெயிலுக்கு நல்லா
அடே சாமி, மறக்கவே முடியல.
காஞ்சிருச்சு.
அடே எங்க அப்பா.
அப்பா, வெயில்ல சுத்தமா நிக்க முடியல.
அப்பா சாமி, அடிக்க நிக்கவே முடியல.
ஆமா, வெயில் அப்படி அடிக்குது. எல்லாருக்கும் வணக்கங்க. என்னடா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஆளையே காணோம். அதுவும் கொஞ்சம் பேர்ல வந்து பழைய வீடியோல திட்டவே ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன பிசினஸ் ஆரம்பிச்சது ஆரம்பிச்சுங்க, வீடியோ போடுற என்ன இல்லையான்னு. அதுக்காகவே பயந்துட்டு சின்ன வீடியோவாவது அப்பப்போ போடலான்னு ஷார்ட்ஸ் ஒன்று ரெண்டு எடுத்து போட்டுட்டு இருந்தோங்க. என்னங்க பண்றது, வீடியோ போடணும்னு எங்களுக்கும் ஆசை தான். ஆனா வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சங்காட்டி ஒரு பொருள் ஒவ்வொன்றும் வாங்குறது தேடி தேடி பார்த்து பார்த்து வாங்க வேண்டியதா இருக்கு. வாங்கிட்டு வந்து காய போட்டு எல்லாம்.
அதுக்கான வேலையெல்லாம் தேடித்தான் ஆகணும்.
ஆமாங்க, அதுக்கே வந்து பாருங்க எத்தனை நாள் இழுத்துருச்சு. அன்னைக்கு சாமி கும்பிடுற வீடியோ போட்டது, அதுக்கப்புறம் எவ்வளவு நாள் இழுத்துருச்சு வேலை.
ம்
ஆனா இனிமே வந்து நாங்க கொஞ்சம் போட ஆரம்பிச்சிடறோம். ஏன்னா ஒவ்வொரு வேலையும் இப்ப எப்படி என்னன்னு நேக்கு தெரிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சம்.
அதனால இனி வேலைக்கு வேலையும் ஆயிடும், வீடியோக்கு வீடியோவும் வந்துரும்.
ஐசு, அதை விட நாம என்ன மாறு வேஷம் நிற்கிறான்னு நினைப்பாங்க, அதை சொல்லிடு.
ஆமாங்க, என்னடா திடீர்னு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி ரெடியில நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு.
சர்க்கஸ்.
நாங்க ஆர்டர் போட்டிருந்தோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, கிளவுஸும் அப்புறம் கேப்பு எல்லாம் அது வந்து வந்துருச்சு 2 நாளைக்கு முன்னாடியே. அதுதான் அதெல்லாம் போட்டுட்டு தான் இனிமே பண்ணணும். இனிமே வந்து இந்த மாதிரி வேஷம் தான் நாங்க வந்து இருப்போம்.
இதுதான் ரெகுலரா போட்டுக்க வேண்டியது.
ஆமா, அது வந்து எல்லாமே வந்துருச்சுங்க. அதனால இப்ப தேங்காய் வந்து உடைச்சு காய போட்டிருக்கோம். ரெண்டாவது நாள் இன்னைக்கு காயுது. இனி இதை வந்து நீ இப்போ வந்து வெட்டி கொண்டு போகணுங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் வந்து அங்க என்னடா வீடியோல அவரை காணோம், இப்ப எங்களோட கேமராமேனே எங்க குட்டி பாப்பா பெரியவ தான் எடுத்துட்டு இருக்கிறா, அவளை காணோம் அப்படின்னு நினைப்பீங்க. இங்க பாருங்க, இவருதான் இன்னைக்கு கேமரா உமன். ஹாய் சொல்லிரு.
கேமரா உமன்
சரி, இந்த அப்படி நேரா பிடிச்சுக்கோ.
ஆட்டாம பிடிச்சி.
எங்கடா எங்க DIRECTOR காணோம்னு நினைப்பீங்க. அவரு வந்து நேத்து வந்து கடலக்காய் வந்து காய வச்சிருந்தாங்க. அதை இன்னைக்கு வந்து செக்கில் போட்டு ஆட்டிட்டு இருக்காரு. இனிமேல படப்படன்னு வேலை செஞ்சாதான் நான் ஆர்டர் நிறைய வருதுங்க, அதனால வந்து கொடுக்கணும். இப்போ அங்க வந்து அவரு கடலக்காய் வந்து செக்கில் போட்டு ஆட்டிட்டு இருக்காருங்க. நம்ம இந்த தேங்காய் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இதை வெட்டி எடுத்து வைக்கணும் அடுத்த ஆட்டுறதுக்கு. நம்ம போய் அந்த வேலையை செய்யலாம் வாங்க.
ஆட்டுறது. ஆ வா. 2 நாள் வர நல்லா காஞ்சி போச்சு.
ஆமாங்க, நேத்து ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள் தான் போட்டிருக்கோம்.
இங்கே வாரைசு பருப்பு அப்படியே படக்குங்குது பாரு. இப்படி இருந்தால் தான் தேங்காய் எண்ணெய் நல்லா வரும்.
எப்படி பாருங்க,
அப்படியே மணியாட்ட காஞ்சி போச்சு, உடைக்கவே முடியலதா.
நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த பக்கம் தான் வந்து நிழலா இருக்கு. அதனால எல்லாத்தையும் ஒரு ஓரமா இங்க நிழலு கொண்டு வந்துட்டு உட்காந்து வெட்டிக்கலான்னு தள்ளிட்டு இருக்கிறாங்க எங்க அத்தை.
அந்த குடவை அப்படி சந்தாலும் அப்படியே அந்த மூளையை எடுத்து அப்போ தான் கீழே விழுவாரு.
அப்படியே கொண்டு போய்
தேங்காய் விலை வேற ஓவராக போகுது.
ஆமாங்க, தேங்காய் விலையெல்லாம் வந்து
ஒரு நாளைக்கு 1 ரூபா இருக்குன்னா வைக்கிற நாள் 4 ரூபா ஒட்டுக்க ஏறுது.
அநியாயத்துக்கு தேங்காய் விலை ஏறிட்டு போகுது.
இந்த
எங்க ஊர்ல நாங்க சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, எங்க ஊர்லயே வந்து 30 ரூபா, 25 30 ரூபா தானே. இப்ப எங்க ஊர்லயே வந்து 40 ரூபா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு தேங்காய் வந்து.
வச்சுட்டாங்க ஒரு தேங்காய்ங்க. தேங்காய் விலை கேட்டால் குழம்பு போடவே மனசு வர மாட்டேங்குது, அப்படி விற்கிது.
கிடுகிடுன்னு ஏறிட்டு போ, தங்க விலையாட்ட ஏறிட்டு போகுது.
தேங்காய் போட்டு ஆட்டுக்கிறோம் நாங்கள், கடலை பருப்பு கடலை போட்டு ஆட்டிக்கிறோம் சட்னிக்கு.
ஆமா, கறி குழம்பு கிரி குழம்பு செஞ்சா அப்புறம் தேங்காய் அதுக்கு போட்டு தான் ஆகணும். எங்க மரம் இருக்கு எங்களுக்கு, ஆனா இல்லாதவங்களுக்கு இன்னும் கஷ்டம்தான்.
வாங்கணுமில்ல, அதுக்கு சொல்கிறதான். பத்தலைன்னா அப்புறம் வாங்கித்தான் ஆகணும்.
ஆமா,
ஆறுங்க
நாங்களுமே மரத்துல இப்ப எங்க எண்ணெய் போன டைம் எண்ணெய் ஆட்டுறதுக்கு எங்க மரத்துல இருந்த பூரா காலி பண்ணிட்டோம்.
போட்டுட்டோம். காலி பண்ணிட்டோம். அப்புறம் குழம்புக்கு
ஒண்ணு ரெண்டு இருந்துச்சுன்னா அதை குழம்புக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
பத்தலைன்னா அப்புறம் வாங்கிக்க வேண்டியதான்.
இந்த முட்டி ஈஸியா இருக்குது.
இது வெட்டுறதுக்கு நல்லா இருக்குது, கைக்கு அடக்கமாக இருக்குது.
நல்லா பொழந்துக்குது, அதுலதான் வெட்ட முடியல.
அது கறி வெட்டுற முட்டி ஐஸ் அது. அது கத்தி இந்த வால் கத்தி மாதிரி வச்சு வெட்டுவாங்க பாரு, அதுக்கு இது ஊக்கு இப்படி இருக்கிறதுனால இப்படி
ஆமா ஆமா, அதுக்கு சரி வரும். ஆமா, இந்த அருவாளுக்கு தான் சரி வராது.
வராது. அவ்வளோதான், வெட்டியாச்சு, வேலை முடிஞ்சது.
அவ்வளோதான், ஒரு வழியா வந்து வெட்டியாச்சுங்க.
வெட்டியாச்சு.
வெயில் அடிக்குது, பேசாம கொஞ்ச நேரம் காயட்டுமாங்க.
ஆ கொஞ்ச நேரம் போடல.
கல்லையை ஆட்டிட்டு இருக்கிறாரு, அதை ஆட்டி முடியிற வரைக்கும் வெயிலே போடலாம், கொஞ்ச நேரம் காஞ்சதுன்னா.
இது அது வரைக்கும் வெயில் கிடக்கட்டு. ஆமாம், வெயில் காஞ்சிட்டு இருக்க வரைக்கும் எண்ணெய் நல்லா வரும்.
ஆமா, அவ்வளோதாங்க வெட்டியாச்சு. அங்கே கள்ளக்கொட்டை ஆட்டிட்டு இருக்கறனால இன்னும் கொஞ்ச நேரம் அது வெயிலே கிடக்கட்டும். நம்ம வந்து அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நாங்க தான் வேலை செய்யறோம், அதனால நானும் எங்க அத்தையும் தலைக்கு கேப் போட்டிருக்கோங்க. கேமராமேன் எதுக்கு போட்டிருக்கிறாங்க?
நானும் தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன் முடியும் தான் கீழே விழுந்துடக்கூடாது, அதனால தான் நான் போட்டிருக்கேங்க.
அடே
ஆடே பாருங்க. சரி சரி, போட்டுக்க, நல்லதுதான்.
தங்கம் என் சாமி விவரம். என்ன இது ஊதாங்கொள்ளாட்டு இருக்குது. நாங்கெல்லாம் அப்பெல்லாம் வந்து விறவாடு பறிக்கிறதுக்கு அப்பெல்லாம் கோயிலுக்கு போனோம்னா ஊதாங்கோல தோலாவி இப்படி எல்லாம் வாங்கிட்டு வருவோம். ஊதறக்கு வேணும்னு அடுப்பு எரியாது.
ஆமா, அதே வந்து டிசைன் ஊதாங்குழல்.
டிசைனு
அது இல்லைங்க, இந்த வால்ல வந்து டிசைன் டிசைனா ஒட்டுறது செவுத்துல.
கலர் கலர்
பெயிண்ட் அடிச்சதுக்கப்புறம் செவுத்துல அவங்களுக்கு வேணுங்கிற டிசைனை ஒட்டிக்கிறதுக்காக அப்படி.
ஒட்டிக்கிற பார்க்குற.
இது வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி உள்ள அந்த ஸ்டிக்கர் எடுத்து விட்டு நம்ம அப்படியே ஒட்டிக்கிறது.
அப்படியே ஒட்டிக்கிற அழகா இருக்கிற மாதிரி பார்க்கறக்கு.
அதுக்காக. இது எதுக்கு வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃப்ளக்ஸ் ஒட்டியிருப்போம். அந்த ஹோட்டல் ஃப்ளக்ஸ் இதுக்கு முன்னாடி வச்சிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து எடுக்க முடியாதுங்க. எடுத்தா அங்கே வந்து கேப் அந்த அதை வந்து அடைச்சிக்கிறதுக்காக தான் அவங்க ஃப்ளக்ஸ் ஒட்டியிருந்தாங்க. ஃப்ளக்ஸ் மாதிரி அடிச்சு அதை வந்து நம்ம அப்படியே விட முடியாது இல்லைங்களா. அதில் வந்து தக்காளி சோறு குடல் கறிலாம் போட்டிருக்காங்க.
மெயினா அதை பார்க்கும் போதெல்லாம் பசி எடுத்துக்குது.
பசியா எடுத்துக்குது, பாக்குறியானுங்கிறாங்க, என்ன ஹோட்டல் கடையும் சேர்த்து வைக்கிறீங்களான்னு கேக்குறாங்க.
ஆமா, ஹோட்டல். ஆமா, அதனால அதை மறைக்கிறதுக்காக சரி என்ன பண்ணலாங்கும் போது இந்த வால் ஸ்டிக்கர் இருக்கிற ஞாபகம் வந்துச்சு. சரி ஒரு டிசைனா அழகா பார்த்து போட்டுக்கலான்னு இதை வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த பூ டிசைன் வர மாதிரி இதை வந்து இன்னைக்கு ஒட்டுவோம், அதையும் வந்து வீடியோல பார்க்கலாம். அது வந்து அதுக்கு அளந்து பார்த்ததுல 4 ரோல் வந்துச்சு, அதனால 4 ரோல் வாங்கினோம்.
ஆ
அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து அவர் எடுத்துட்டு வர சொன்னார் அங்க.
ஆ
அதுக்காக எடுத்து வச்சங்காட்டி சரி உங்களுக்கும் சொல்லிடலாம் அப்படின்னு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேப்பு நாங்கள் தலையில மாட்டியிருக்கோம் பாத்தீங்களா, அந்த கேப்பு.
ஆ
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யும்போது கண்டிப்பாக இது வேணும். அன்னைக்கு நாங்கள் வந்து ஆர்டர் போட்டு எங்கள் கைக்கு வராதனால அன்னைக்கு கோயிலுக்கு வேற ஆட்டி கொண்டு போய் ஆகணும்னு இருந்தது.
சும்மா பண்ணணும்,
அதனால வந்து அப்படியே ஆட்டினோம். இனிமேல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டுட்டு தான் கேப் வந்து கட்டாயமாக போட்டு கேப்பு இந்த கைக்கு போடுற க்ளவுஸு.
இது போட்டு தான் செய்வோம். அப்புறம் வேணுமா ஐஸு இப்படியாச்சும் கட்டிக்கிறது அந்த.
ஆமாங்க, அதுவுமே வந்து போட்டிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஷால் போய் மாட்டோம் அது இதுன்னு.
ஆ
ஆமாங்க, கண்டிப்பாக அந்த அங்கே வேலை செய்யும் போது அந்த பயம் எங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது, துணி கிணி போய் சிக்கிக்குமோன்னு. அதனால பார்த்தீங்கன்னா அது பேரு தான் என்னன்னு தெரியல, கோட்டு மாதிரி நாங்கள் பார்த்தோங்க.
அதுக்கு வாங்கியாச்சு. அது என்ன பேருன்னு தெரியல.
ஆனால் அது வந்து எங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் ஆன்லைன்ல
இந்த ஹோட்டல் எல்லாம் சாப்பிட்ற இந்த செய்யற எல்லாம் இப்படி போட்டிருப்பாங்கல்ல, அது என்ன அது அது தெரியல நம்மளுக்கு.
ஆமாங்க, அது
முன்ன பின்ன பார்த்து இருந்தா தெரிஞ்சிருக்கு.
இருங்க இருங்க இருங்க, இல்லை அது ஹவுஸ் ஒய்ஃப்லாம் கட்டியிருப்பாங்க இல்லைங்க இங்க, அதுதான் என்னமோ நல்ல பேரு மறந்துருச்சு.
வீட்டுல சமையல் கட்டில கட்டியிருப்பாங்களே, மறந்து போச்சு, டக்குன்னு வர மாட்டேங்குது.
நான் தான் ஆர்டர் பண்ணேன், எனக்கு மறந்துருச்சுங்க. இருங்க யோசிச்சு சொல்றேன். என்ன ஆப்ரானு, ஆப்ரான் அது பேரு.
இன்னொரு அவசரம் வரும் உனக்கு வந்துருச்சாமா நினப்பு.
ஆமா, ஆப்ரான்னு போட்டிருந்தது. அது இப்படி முன்னாடி இப்படி கட்டிக்குவாங்க இல்லைங்க, அதுவுமே வந்து வாங்கிட்டோம். ஏன்னா எண்ணெயும் நிறைய தெறிக்குது.
தெரிக்கும், மேலெல்லாம் படும்,
அப்புறம் அது கட்டிட்டோம்னா நம்மளோட துணி போய் சிக்காம இருக்கும் அப்படின்னு.
சிக்காம இருக்கும்.
அது வந்து அவர் இப்போ அங்கே வேலை செய்யறதுனால அது இப்போ எங்கள்கிட்ட இல்லை, அவர் போட்டிருக்காரு. இதெல்லாம் அவர் எடுத்துட்டு வர சொன்னாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேக்கெட்ல 100 பீஸ் பக்கம் இருக்கு.
ஆ
மெயினா வந்து இந்த இது அப்புறம் க்ளவுஸுமே ஆர்டர் போட்டிருக்கோம் பாருங்க.
மறுபடியும் இந்த இது.
இந்த கையில நாங்கள் போட்டிருக்கோம் பாத்தீங்களா, இந்த க்ளவுஸ் தான்.
ஆ
இது என்னன்னா மெயினா இன்னொரு க்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பவுடரோட இருக்குமாமா. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலைக்கு வந்து செட் ஆகாது, இப்போ கொட்டிகிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது. இது வந்து பவுட்ரு ஃப்ரீ அப்படின்னு போட்டிருந்துச்சு. அதவா பார்த்து ஆர்டர் பண்ணோம். மெயினாக வந்து இது சிங்கிள் யூஸ் தாங்க. இப்போ நாங்கள் வேலை செஞ்சோம் இல்லைங்களா, அத்தை கழட்டிருங்க, இங்கே இருங்க, அப்படியே இப்படி எடுத்து இந்த கையில் வச்சுக்கோங்க க்ளவுஸை.
ம் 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 தண்ணி ஆ
அப்படியே இப்படி உள்ள வச்சு அதுக்குள்ளே வச்சுக்கிறது, அவ்வளோதான்.
ஓ
இப்போ நம்ம ஒரு நாள் இந்த க்ளவுஸ் போட்டு வேலை செஞ்சுட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம தூக்கி வீசிடுறது.
ஆ போட்டுருவோம் போட்டுருவோம்.
இதை நாங்கள் அப்புறம் எடுத்து குப்பை கூடையில் போட்டுறோங்க.
குப்பை கூடையில் ஓட்ட
சொல்கிறேன், ஒன் யூஸ் தான் இந்த க்ளவுஸு. அது மாதிரி தான் நாங்கள் இந்த கேப்புமே சரி இந்த க்ளவுஸுமே சரி ஒன் யூஸ் தான். ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணாமல் அதை டிஸ்போஸ், அதை வந்து தூக்கி போட்டுட்டு அடுத்த நாள் வந்து புதுசாக நாங்கள் எடுத்துக்குவோம்.
மக்காது யூஸ் பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி பார்த்து பார்த்து நாங்கள் வந்து இந்த டைமு பண்ணுறோம்.
பண்ணிகிட்ருக்குறோம் எல்லாம்.
இந்த கேப்பும் அப்படி தான் ஒன் யூஸ் தான், ஒரு நாளைக்கு ஒன்று தான் போடுற மாதிரி.
இதெல்லாம் இப்போ வந்து அங்கே கொண்டு போனோம். அவர் வந்து கேட்டார் இல்லை எடுத்துட்டு வாங்கன்னு, நாங்கள் வந்து வீடியோ எடுத்துட்டு வரோம், நீங்கள் ஆட்டிட்டுருங்க. அவர் ஆல்ரெடி காலையில் இன்னும் 2 செட்டு வந்து அங்கே இருக்குங்க. அதை வந்து அவர் யூஸ் பண்ணி அவர் தலைக்கும் கைக்கும் போட்டு ஆட்டிட்டு இருக்காரு. நம்ம இனி வந்து இதை கொண்டு போகலாம். இன்னைக்கு வந்து இதெல்லாம் ஒட்டலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எங்களுக்கே ஆர்வமாக இருக்கும் ஒட்டினக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
பார்க்கலாம்,
அதனால இனி வந்து நம்ம கடைக்கு போய் அவர் ஆட்டிட்டு இருக்காரு, அப்படியே பார்த்துட்டு இந்த வேலைகளையும் பண்ணலாம்.
போய் பார்க்கலாம், செஞ்சுக்கலாம்.
அவ்வளோதான், கடைக்கு போகலாம் இனிமேல் நம்ம.
அவ்வளோ. கடைக்கு போகலாம்.
அவ்வளோதாங்க வந்தாச்சு. அவர் பாவம் தனியாக வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த பால் ஸ்டிக்கரு அப்புறம் இந்த மாஸ்க் எல்லாம் எடுத்துட்டு வர சொன்னாரு, க்ளவுஸு அதெல்லாம் சரி கொண்டு போய் கொடுக்கல. என்ன பண்றாருன்னு பார்க்கலாம் வாங்க. அவரு காலையிலே வந்துட்டாரு ஆட்டுறதுக்கு, பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, நாங்க தான் வேலைக்கு போறோம். இங்க பாருங்க கையில என்னென்ன கொண்டு வந்திருக்கிறான்னு பாருங்க. இதெல்லாம் இருந்தா சமாளிச்சுக்கலாம் ஈஸியா. உட்காருக்குமா. ஆல்ரெடி மாஸ்க் ஒன்று இங்கே யூஸ் பண்றதுக்கு இங்கே வச்சிருந்தாரு. இது இன்னொரு ஆர்டர் போட்டிருந்தோம், அது வந்துருச்சு.
தண்ணி பாட்டில் கொண்டாந்தியா?
தண்ணியை கொண்டு வரலையே, அதே இங்கே ஃபில்டர் இருக்குல்ல.
இல்ல, வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்து சில்லுன்னு கொண்டாந்து என்ன குடிச்சிட்டு
சில்லுன்னு குடிச்சா உங்களுக்கு சேராது இல்லைங்க, அதனாலதான் கொண்டு வரல.
பரவாயில்லைன்னு நீ குடிச்சிட்டு வந்துருப்ப.
கொண்டு வந்ததெல்லாம் வச்சிடலாங்க. வச்சுட்டு என்ன எப்படி ஆடிட்டுன்னு பார்க்கலாம். என்ன பண்றீங்க? காலையில இருந்து ஒரே வேலையா?
இல்ல, விளையாண்டுட்டு இருக்கிற விளையாடலாம்.
இந்த இது சொன்ன பாத்தீங்களா?
பருப்பு எடுத்து வச்சிட்டீங்களா? மழை வர மாதிரி இருக்குது.
பருப்பு நாங்க உடச்சி எடுத்து வச்சிட்டோம். கொஞ்ச நேரம் காயிட்டுன்னு போட்டிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாநகரம் மழை வர மாதிரி இருக்கங்காட்டி எடுத்து வச்சிட்டோம். நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த ஆப்ரான் இதுதாங்க ஆர்டர் போட்டோம். அது போட்டு தான் அவர் வந்து ஆட்டிட்டு இருக்காரு. கைக்கு க்ளவுஸு, தலைக்கு இது எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி
கும்பிட்றேன் சாமி.
போட்டு ஆட்டிட்டு இருக்காரு. சரி, என்ன என்ன ஆட்டிட்டு இருக்குன்னு பார்க்கலாங்களா? புண்ணாக்காயிருச்சு. நாங்க என்னைய பார்க்கலான்னு வந்தோம்.
என்ன கீழே இருக்குது பாரு.
இங்க பாருங்க, நல்லா அரை குண்டா அளவுக்கு வந்துருச்சு.
அரக்குண்டாவா? அந்த அண்டாவை திறந்து பாரு. நீ எந்திரி.
இதுலயே ஆட்டி வச்சிட்டீங்களா?
ஆமா, ஒரு மூட்டையும் முடிஞ்சிருச்சு.
என்னது இவ்வளவு ஆட்டிட்டீங்களா?
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இது கடைசி செக்கு.
ஏய் நல்லா இருக்குங்க, நல்லா மஞ்சள் மஞ்சளேன்னு இருக்குல்ல.
இதை ஒரு செக்கு ஆட்டிட்டு அதுக்கப்புறம் இதை கொண்டு தெளிய வச்சிடலாம்.
அப்ப கள்ளக்கொட்டை இல்லையா?
கள்ளக்கொட்டை தான் இது.
வெள்ளை கள்ளக்கொட்டை போட்டீங்களா?
மூணாவது செக்கு ஓடிட்டு இருக்கு. நீ வர வரைக்கும் வச்சுட்டு இருப்பாங்களா?
கொஞ்சம் லேட் ஆயிருச்சு நான் வர்றதுக்கு.
கள்ளக்கொட்டை இங்க இருக்குதுங்க, வா காட்டுறேன். உனக்கு கள்ளக்கொட்டை தான் வேணும். இங்க இருக்கு பாரு. இது கள்ளக்கொட்டை ஆட்டினது.
இது கள்ளக்கொட்டை இல்ல, கள்ள புண்ணாக்கு.
நீ
ஓ, இந்த அளவுக்கு ஆட்டிட்டீங்களாங்க?
அதான் சாக்லேட் மாதிரி ஆயிடுச்சு.
சரி, கள்ள புண்ணாக்கு.
ஒரு அரை மூட்டை அளவுக்கு வந்து வந்துருச்சு பாருங்க.
அது எள்ளு புண்ணாக்கு அங்கே இருக்கிறது, எள்ளு புண்ணாக்கு
இது வந்து எள்ளு புண்ணாக்கு. இங்க பாருங்க, ஒரு மூட்டை பக்கம் வந்துருச்சு எள்ளு புண்ணாக்கு. எள்ளு வந்து நம்ம எள்ளெண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஆட்டி ஸ்டாக்கே வச்சுட்டோங்க. 3 நாள்.
வெளியே வச்சிருக்கு. நான் எடுத்த வெயில் இருந்துச்சா மழை வாரமாக தான் உள்ள எடுத்து வச்சிட்டேன். காட்டு போய் தெளிஞ்சிருக்கான்னு காட்டு.
ஆமா, அது காட்டுற மாதிரி. இங்க பாருங்க, நல்லெண்ணெய் வந்து ஆட்டி ரெடி பண்ணியிருக்கோங்க. 2-3 நாளா வந்து சூரிய ஒளியில வைக்கணும் இல்லைங்களா அந்த ஃபில்ட்ரேஷனுக்கு. இன்னைக்கு வந்து 3வது நாள் எடுத்து வெளியே வச்சிருந்துருக்காரு. அப்புறம் இன்னைக்கு மழை வர மாதிரி இருக்குங்காட்டி எடுத்து உள்ள வச்சுட்டாரு. வெள்ளை துணி கட்டி 3 நாள் வந்து ஃபில்ட்ரேஷன்ல ரெடியா இருக்கு. வந்து பாக்குறவங்க எப்படி இருக்குன்னு. சறுக்கி விட்டு விழுவுற
அப்படியா?
என்ன தெரிகிறது?
நல்லா ஃபில்டர் ஆயிடுச்சு. எண்ணெய் தெரிகிறது.
என்ன கலர்னே இதுல தெரியல கேமராலுக்கு.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ஒவ்வொரு டைம் வந்து ஃபில்டர் ஆயிடுச்சா நாங்கள் இதை திறந்து திறந்து பார்ப்போம். அப்போ அந்த எள்ளு வாசம் அப்படி வரும். நல்லா சூப்பராக ஃபில்டர் ஆகி ரெடியாக இருக்கு. நமக்கு எள்ளெண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கடலெண்ணெயும் ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் 2 செக்கு வந்து தேங்காய் போட்டு எடுத்து ஆட்டி வச்சோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ பாட்டில் வந்திருக்கு. 2 செக்கு ஆட்டினோங்க, நமக்கு வந்து பாட்டில் இவ்வளோ வந்திருக்கு பாருங்க. நம்மளோட தேங்காய் எண்ணெய் இதெல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிட்டு இந்த ட்ரம்மில் வந்து ஊற்றி பைப்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணி பைப் இந்த இடத்துலலாம் போட்டு தான் அந்த பாட்டிலெல்லாம் எண்ணெய் பிடிச்சிட்டு இருந்தோங்க. 2-3 பாட்டில் பிடிக்க பிடிக்கவே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பைப்போட விளிம்புலேருந்து எண்ணெய் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. ஒழுங்காக போய் உட்காரலையாட்டிருக்கு நட்டு. அப்புறம் வந்து ஐயோ எண்ணெயெல்லாம் வீணாக போயிருமேனு டக்குன்னு கழட்டி மறுபடியும் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அந்த வாசர் வந்து நல்லா எண்ணெயில் ஊற வைங்க, அப்போ தான் அது கிரிப்பாக பிடிச்சிக்கும் அப்படின்னாங்க. அதனால் இப்போ வந்து கழட்டி 3 ட்ரம்லையுமே பார்த்தீங்கன்னா 3 ட்ரம்லையுமே கழட்டி வந்து வாசரை ஊற வச்சுருக்கோம். எண்ணெயில் ஊற வச்சு நல்லா போட்டால் கிரிப் ஆகிக்கும், மறுபடியும் நமக்கு கீழே லீக் ஆகாது, கீழே லீக் ஆகாது அப்படின்னா.
புண்ணாக்கு ஆயிடுச்சு, எடுத்துடலாமா?
அதுக்குள்ளே இங்கே வந்து கடலை ஆடிருச்சு, புண்ணாக்கே ஆயிடுச்சா?
புண்ணாக்கு ஆயிடுச்சு, எடுத்துடலாம்.
நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க. காட்டுங்க எந்த அளவுக்கு நல்லா.
இரும்பு சக்கில் வேணா இன்னும் எண்ணெய் புளியும், மரச்சக்கில் அவ்வளோதான் புளியும்.
ஆமாங்க, இரும்பு சக்குன்னா பார்த்தீங்கன்னா
கைஸு மற்ற கம்பெனி கொடுக்கும், நம்ம கம்பெனி கொடுக்காது.
எங்க கம்பெனி கொடுக்காது.
மற்ற கம்பெனி புளியும், நம்ம கம்பெனி புளியாது.
ஆமா, ஏன்னா இது மரச்சக்கு ஓரளவுக்கு தான் புளியும்.
அப்புறம் அந்த சூடை சொன்னேன், சூடு எப்படி இருக்குதுண்ணே?
ஆமாங்க, எங்களுக்கே வந்து நாங்களுமே மரச்சக்கு வந்து ஆட்டுனது வாங்கியிருக்கோம். நம்ம போய் கையை விட்டு சூடா இருக்கா சூடா இல்லையான்லாம் பார்த்தது இல்லைங்களா. நம்ம செக்கில் போட்டு ஆட்டும் போது எவ்வளோ நேரம் ஓடுது, எப்படியும் வந்து மரச்சக்கு நமக்கு வந்து 1 மணி நேரத்துல இன்னும் 1.5 மணி நேரம் ஆகுது எண்ணெய் வர்றதுக்கு. அவ்வளோ நேரம் ஓடுனாலும் சூடே வந்து இருக்கிறது இல்லை. நானும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
இதனால தான் கோல்டு ப்ரெஸ் ஆயில் சொல்றது.
ஆமா, அதனாலதான் அந்த கோல்டு பிரஸ்ட் ஆயில்னு சொல்லியிருக்காங்க போல. சூடு ஒரு துளி கூட அந்த எண்ணெயில நானும் அப்பப்போ இந்த டப்பா இருக்கு பார்த்தீங்களா, இந்த பக்கெட்டில் அப்பப்போ கை வச்சு பார்ப்பேன். ஒரு துளி சூடு கூட அதில் இல்லவே இல்லை. அதனால தான் மரச்செக்கு வந்து ரொம்ப நல்லதுன்றாங்க. ஏன்னா ஹீட் ஆகும்போது உங்களுக்கு அந்த சத்தெல்லாம் போயிடுது. நம்மளதுல சூடே ஏறுறதில்ல மரங்கிறதுனால. அப்போ அந்த சத்து அதுலேயே இருக்காதான் அந்த கோல்டு ப்ரெஸ்டு அப்படிங்கிறது.
சாக்லேட் மாதிரி ஆயிடுச்சு.
நம்மளது நம்ம கடலை வந்து ஆடி முடிச்சிருச்சுங்க. புண்ணாக்காயிருச்சு. புண்ணாக்கு எடுத்துட்டு இருக்கோம் பாருங்க தனியாக ஒரு சாக்கில்.
நம்ம கண்ணாடி போய்க்க.
ஃபுல்லாக எடுத்துட்டிங்களா?
அவ்வளோதான்.
ஆட்டி முடிச்சிட்டோம் பாருங்கங்க. எவ்வளோ நம்ம செக்கு பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னு. ஆட்டி முடிச்சதுக்கப்புறமும் நல்லா பளபளன்னு இருக்கு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த நீங்கள் காட்டுங்க.
இதுவும் இதுவும் தான் மரம்.
அந்த செக்கும் கீழே ஆ ஆ ஆமாம்,
இதுவும் இது உலக்க, இது செக்கு. இந்த ரெண்டும் மரம். இதுதான் மரச்செக்குங்கிறது. இந்த அரைக்கிற இடத்துல இந்த மரம்.
அரைக்கிற இடம் அதுதாங்க. நிறைய பேர் வந்தீங்கன்னா வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் போட்டிருக்க மரச்செக்குக்கும் இரும்பு செக்குக்கும் என்ன வந்து வித்தியாசம் அப்படின்னு. அது வந்து இதுதாங்க. அந்த அவர் கை வைக்கிற அந்த உலக்கையும் அந்த செக்கும் தான் மரமாக இருக்கணும். அப்போ மரமாக இருக்கும்போது நம்மளுக்கு ஹீட் ஏறாது. இதே இரும்பு செக்கில் போய் பார்த்தீங்கன்னா அந்த உலக்கையும் சரி அந்த ஆட்டுற அந்த செக்கும் பார்த்தீங்கன்னா இரும்புல இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து சூடு அதிகமாகும், வந்து எண்ணெயோட தன்மையை வந்து மாற்றிடும். ஆனால் மரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூடை ஏற்றாது, எண்ணெயோட தன்மையும் மாற்றாது. அதுக்கப்புறம் இந்த இடம் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இரும்பு செக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த குவாலிட்டியில் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்மளுது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, முக்கியமாக ஃபுட் கிரேடு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, உணவு இதுக்கு வந்து யூஸ் பண்ணுற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக பார்த்து பார்த்து தான் நாங்கள் ஒவ்வொன்றும் வாங்கினோம். ஆனால் வந்து இரும்பு செக்குக்கும் நீங்கள் கேட்ட மாதிரி இரும்பு செக்குக்கும் மரச்செக்குக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இல்லை எங்கள் சைடு மைனஸ்ன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நாங்கள் காட்டின பார்த்தீங்களா புண்ணாக்கு, அந்த ஓரளவுக்கு வந்து புழிஞ்சிட்டு கொஞ்சம் புண்ணாக்கு எடுத்துருவோம். ஆனால் இரும்பு செக்கு பார்த்தீங்கன்னா சக்கையாட்டம் நல்லா புழிஞ்சிரும். அது ஒன்று தான் மைனஸ். ஆனால் ப்ளஸ் வந்து இதில் தான் நிறைய இருக்குது. ஏன்னா சத்து இதில் தான் நிற்கும். அதில் பயங்கர ஹீட் ஆகி உங்களுக்கு இவ்வளோ புளியுது அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு ஹீட் ஆகும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இதில் ஓரளவுக்கு தான் வந்து அதால் மரத்தால் புளிய முடியும். அது அளவுக்கு சத்து அதில் நிறையவே இருக்கும். அதுதான் வந்து நம்மளோட மரச்செக்கு நம்ம போட்டிருக்கிறதுல இருக்கிற முக்கியமான வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு அதுதாங்க.
ஆமாம்.
அவ்வளோதாங்க. செக்கில் ஆடி முடிச்சு புண்ணாக்கெல்லாம் எடுத்துட்டோம். அந்த வடிகட்டியில் வந்து எண்ணெய் இருந்தது, அது கொஞ்ச நேரம் வடியட்டும் அப்படின்னு விட்டுருந்தோம். நல்லா வடிஞ்சிருச்சு பாருங்கள் நம்மளோட கடலை எண்ணெய். இப்போ வந்து அதை வந்து ஆல்ரெடி ஆட்டி ஊற்றி வச்சிருக்கிற அந்த குண்டாலையே வந்து ஊற்றி வச்சிடலாம்.
காட்டு உள்ளே.
அவ்வளோதாங்க. ஒரு வழியாக வந்து கடலக்காயும் போட்டு ஆட்டி எடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா 50 கிலோ கடலக்காய் நம்ம வந்து ஆட்டியிருக்கோங்க, போட்டு ஒரு மூட்டை கணக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த குண்டால முக்கால்வாசி அளவு வந்து எண்ணெய் கிடச்சிருக்கு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இதை ஏடு கட்டி வச்சுட்டு காலையில் வந்து வெளியே சூரிய ஒளியில் வந்து எடுத்து வச்சுருவோம் ஃபில்டர் ஆகிறதுக்கு.
வெள்ளை துணியை போட்டு நல்லா சுற்றியும் இறுக்கி கட்டி வச்சுருவோம் நாங்கள். அவ்வளோதாங்க, ஏடு கட்டியாச்சு. இப்போ வந்து தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். காலையில் வந்து தட்டை எடுத்துட்டு வெள்ளை துணியோடு அப்படியே கொண்டு போய் வெளியே வச்சுருவோம். அவ்வளோதாங்க. வந்து இன்றைக்கி ஸ்டிக்கர் வந்துடும், நம்ம வந்து நம்பர் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு இருந்தோம். பாட்டிலில் ஒட்டுற ஸ்டிக்கரு இன்றைக்கி வந்து ஸ்டிக்கர் ரெடி ஆகலை, நாளைக்கு தான் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நம்மளோட நம்பர், வாட்ஸ்அப் நம்பரை வந்து நாளைக்கு கொடுத்துட்றோம். நாளைக்கு வீடியோவில் நாளைக்கு எல்லாமே ஸ்டிக்கரும் வந்துடும். எல்லாமே நாங்களும் பாட்டிலில் ரெடியாக இருக்க எண்ணெயெல்லாம் வந்து நிரப்பி வச்சுட்டு ஸ்டிக்கர் ஒட்டிடுறோம். அப்புறம் வந்து நாளையிலேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நாளைக்கு கன்ஃபார்மாக நாங்கள் எங்களோட நம்பரை வந்து கொடுத்துட்றோங்க. இன்றைக்கி வந்து வேலை முடிஞ்சுங்க, அவ்வளோதான். இனி வீட்டுக்கு போகிறது தான்.
அவ்வளோதான், பாய்.
பாய்.